எவ்வளவு பெரிய நிர்வாகமாக இருந்தாலும் கூட முடிவாக பதில் சொல்லக்கூடிய ஒரு தகுதி தலைமை காவலுக்கு இருக்க வேண்டும். இப்போ சில குடும்பங்கள்ல அஞ்சு பேர் சேர்ந்து முடிவெடுக்கிறது, பத்து பேர் சேர்ந்து முடிவெடுக்கிறது, எல்லா தம்பிகளும் எல்லாம் இருக்கலாம். ஆனால் தலைமையாக சொல்லுவதற்கு என்று ஒரு ஆள் இருக்க வேண்டும். பத்து பேர் பத்து கருத்து சொன்னால் கூட்டி கழிச்சு பார்த்து ஆறு பேர் சொல்றது ஒரு மாதிரி இருக்குது, நாலு பேர் சொல்றது ஒரு மாதிரியா இருக்குது, ஆறு பேர் சொல்றது பெரும்பான்மையில் தேர்ந்தெடுக்கலாம். இந்த விஷயமெல்லாம் குடும்பத்தில் வரக்கூடாதுங்கிறார் திருநாவுக்கரசர். நான் சொல்லலை, அவர் சொல்றார். தமிழகத்தில் சைவம் கெட்டு போனதற்கு காரணம் தலைமை காவல் இல்லை. ஆளுக்கு ஆள் ஒன்று பேசலாம், ஒவ்வொரு மடத்துக்கு போனால் ஒன்று ஒன்று பேசலாம். இந்த மடத்துக்கு போனால் அந்த மடத்தில் ஒரு கருத்து வருது, இன்னொரு மடத்துக்கு போனால் அது ஒரு கருத்து வருது. எல்லா மடத்துங்களையும் சேர்த்து நமக்கு வந்து கட்டு செய்வதற்கு ஒன்றும் ஆள் இல்லை. தலைக்காவல் இல்லாமையினால், இது திருநாவுக்கரசர் சொன்னது. இன்றைக்கு ஒன்று மாறி போகலாதான். எந்த மடத்துக்கு போனால் அவன் என்ன சொல்லுவான்னு சொன்னால், திருநீரை பூசுறதுல வேணா நீ இப்படி போட்டு இப்படி பூசுன்னு சொல்லுவானே ஒழிய, வாழ்வியல் கொள்கையிலே எது உனக்கு தலைமை கொள்கை என்பதை சொல்லுவதற்கு இன்றைக்கும் ஆள் இல்லை. தலைக்காவல் ஒன்றில்லாமையினால் நான் இப்படி கெட்டு போனேன். திரும்ப வந்து தன்னுடைய தமக்கையார் காலில் விழும்பொழுது அவர் சொல்லுகிறார், ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. நீ அங்கே போனது எனக்கு வருத்தம் சொல்லலை, நீ அங்கே போய் கெட்டு போயிருப்பேன்னு நினைச்சாலாம் சொல்லவே இல்லை. காலில் வந்து விழுகிறார், இன்னார்தான் அடையாளம் தெரிந்தது. அந்த அம்மையார் வயது அதிகம், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், எழுந்திரீர். அதைத்தான் அவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தை எனக்கு ஆசீர்வாதம் செய்வதற்கு யார் இருக்கிறார்கள்? வார்த்தை எது ஒப்பது கண்டறியேன். எங்கே போறதுன்னு கேட்டார். அதெல்லாம் கூட அவங்க பதில் சொல்லவே இல்லை. நேராக கோயிலுக்கு போனார், தொண்டு செய்தார், அப்படி அவர் வந்து வெளியேறிவிட்டார்.
அவர் எதையும் எதிர்பார்த்து அந்த மாதிரி செய்ய இல்லை. அவர்தான் ஞானத்தையும் தொண்டையும் இணைத்தவர். ஞானிகளாகவே பல பேர் இருந்தார்கள், தொண்டர்களாகவே பல பேர் இருந்தார்கள். ஆனால் ஞானத்தையும் தொண்டையும் இணைத்தார். அதனால் அவருக்கு ஒரு முழுமையான பதவி கிடைத்தது. என்ன என்று கேட்டால், திருநாவுக்கரசு என்றாலே மந்திரம், அவர் பெயரே மந்திரம். அந்த பேர் வேறு யாருக்கும் நம்ம நாயன்மார்கள்ல கிடைக்கல. திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டு. அப்பூதி அடிகள் குடும்பம் ஒரு வார்த்தையும் சொல்றதே இல்லை. அவங்க குடும்பத்தில் யாரும் சிவசிவான்னு சொன்னதே கிடையாது. சிவயரம என்ற வார்த்தையை அந்த குடும்பத்தில் சொன்னது ஒருத்தர் கூட கிடையாது. பின்ன என்ன சொன்னார்கள் என்று கேட்டால் திருநாவுக்கரசு. நாற்காலி என்றாலும் திருநாவுக்கரசு தான். திருநாவுக்கரசு நாற்காலியை கொண்டு வா, நாற்காலி திருநாவுக்கரசு, அறிவாழ்மனை திருநாவுக்கரசு, எந்த பொருளை எடுத்தாலும் திருநாவுக்கரசு தான். அதை விரித்து பாடுகிறார் பின்னால் வந்த சிவபுரா சுவாமிகள். உற்றானலந்தவம் தீயில் நின்றானலன் ஊன் புனலா அற்றானலன். காட்டுக்கு தவம் செய்ய போகவே இல்லை திருநாவுக்கரசு அப்பூதி அடிகள். வீட்டில் சம்முன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டே இருப்பார். என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால் திருநாவுக்கரசு என்ற சோற்றை சாப்பிடுகிறேன், திருநாவுக்கரசு என்ற சாம்பாரை கலந்து சாப்பிடுகிறேன். நுகர்வும் திருநாவுக்கரசு எனும் ஓர் சொல்தான், வேற எந்த விதமான பெயரையும் சொல்லலை, சிவாயனமும் சொல்லலை, மந்திரம் சொல்லலை, கோயிலுக்கு போகலை, வீடே கோயில், எதை எடுத்தாலும் திருநாவுக்கரசு. பெருமான் அங்கே வந்து எல்லாருக்கும் மோட்சம் கொடுக்குறான். திருநாவுக்கரசு எனும் ஓர் சொல்தான் எழுதியும் கூறியுமே துன்பில் பதம் பெற்றான் ஒரு நம்பி அப்பூதி என்னும் பெருந்தகையே என்பதாக சொல்லி பாடுகிறார். காரணம், வேற்று சமயத்துக்கு போனாலும் போனதுக்குள்ள காரணத்தை சொன்னார். திரும்பி வந்த பிறகு என்னை வளர்த்தது எங்க அக்கா தான், அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், வேற மந்திரமெல்லாம் ஒன்றும் அவருக்கு தெரியாது. அப்படி இருந்தவருடைய பெயர் தான் மந்திரமாக ஆயிற்று. என்றாலுமாய் எனக்கு எந்தையுமாய், அதுவரை எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, உடன் தோன்றினராய். நான் பெற்ற பேரு என் உடன் பிறந்தாள் ஒருத்திக்கும் உண்டு. என்றாலுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய். உடன் தோன்றினர் என்பது திலகவதி அம்மையாரை குறிக்கும். ஞானியார் சுவாமிகள் திலகவதி அம்மையாருக்காக பல பாடல்கள் பாடியிருக்கிறார். ரொம்ப ஈடுபாடு அவர்களுக்கு. மற்றைய இந்த நீங்கள் இந்த அறுபத்தி மூணு பேர்ல அங்கெல்லாம் அவங்க அவங்கள யாரும் ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் ஞானியார் சுவாமிகள் மட்டும் திலகவதி அம்மையாரை பற்றி தனியாக துதி, எப்பொழுதும் வணக்கத்திலே திலகவதி அம்மையாரை வணங்காமல் இருக்க மாட்டார்கள் ஞானியார் சுவாமி. திலகவதி அம்மையார் இல்லையானால் திருநாவுக்கரசு இல்லை. வேற்று சமயம் சார்ந்தவரை இந்த சமயத்தில் சார வைப்பதற்கு அங்க என்ன நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எல்லா சடங்குகள்லாம் பண்ணியா சேர்த்தார்? அது கிடையவே கிடையாது. ஒரே வார்த்தை தான், எழுந்திருடா, அவ்வளவுதான். அது ஒன்றே மந்திரமாக இருந்தது, அது ஒன்றே அவரை காப்பாற்றியது. இந்த வல்ல அம்மையார். ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்ல அவங்கள ஒருத்தராக சேர்த்து யாரும் நமக்கு வந்து அமைக்கலை.
சேக்கிழாரே பாடணும்.
ம்
சேக்கிழாரே ஒரு நாயன்மாரை சேர்த்து பாடியிருக்கலாம்.
ஆ
சேக்கிழாரே ஒரு நாயன்மாரை சேர்த்து பாடியிருக்கலாம்.
அது வேற.
ம்.
இவர் வந்து திலகவதி அம்மையாரை பற்றி பல பேர் பாடியிருக்கிறாங்க. ஞானியார் சுவாமிகள் அவரை பற்றி தனியாக பாடியிருக்கிறார்கள். திலகவதி அம்மை துதி என்றெல்லாம் பாடியிருக்கிறார். எதுக்கு சொல்றேன், திருநாவுக்கரசரை முழுமையாக கரையேற்றியது திலகவதி அம்மையார் ஒருவர் தான். ஒரே வார்த்தை தான் மந்திரம், வேற ஒன்றும் இல்லை. அதனால் ஞானம் கூர்த்த மெஞ்ஞானம், கூர்த்த நாம பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி கொண்டு வருகின்ற கூர்த்த மெஞ்ஞானம், கூர்த்த மெஞ்ஞானத்தை கொண்டு இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு உள்நேர்வார், உள்நேர்வார், உள்நேர்வார். உள்நேர்தல் என்றால் இறைவனும் தானும் உள்ளே ஒன்றாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு ஒத்துக்கொள்கிறவர்கள். அவர்களுக்கும் கூட பெருமானை அனுபவிக்க முடியாது. கோர்த்தமெஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே. அவர்களிடத்திலேயும் அகப்பட மாட்டான். பின்ன இந்த ஆள் யார்கிட்ட தான் அகப்படுவான்? இப்படி வல்லவர்கள் எல்லாமே நான் என்னால் முடியாது, என்னால் முடியாது, என்னால் முடியாதுன்னு சொல்லி போயிட்டா யாரிடத்தில் தான் அவன் அகப்படுவான்? அவன் அகப்படுவது முழுவதும் அன்பால் அவனை இடைவிடாது நினைப்பவர்களுக்குத்தான். வேற ஒன்று இடைவிடா நினைப்பன வேற ஒன்றும் இல்லை. தனக்கும் அவனுக்கும் ஒரு கோல் ஒன்று உண்டு, ஒரு நூல் ஒன்று உண்டு. அது அறுக்க முடியாது. இப்போ நாம் வந்து பேர் எழுதும் பொழுது தந்தையார் பெயர், அப்புறம் குடும்ப மரபு பெயர், தன்னுடைய பெயர், இதெல்லாம் எழுதி கொடுப்போம். வாழ்நாள் முழுவதும் அதில் சந்தேகம் வர்றதே இல்லை நமக்கு. யாராவது என்னுடைய தலையெழுத்து மறந்து போச்சு சார், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தரை கேட்கறது இல்லை. பல முறை போட்டு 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 பழகி கொள்கிறோம். நான் அப்படி போடும்போது என்னுடைய பெயர் வை ரத்ன சபாபதி தான் நான் போடுவேன். என்னுடைய தலைப்பெயர் என்ன மறந்து போச்சு அப்படின்னு யாரையும் கேட்கறதில்லை. இல்லை நீங்கள் தெரிஞ்சிருந்தாலும் சொல்லலாம், அது அதில் போய் சந்தேகம் யாருக்காக வந்திருக்குமா என்பது பற்றி. நம்முடைய தலைவன் நம்முள் இருக்கிறான், அவன்தான் தலைப்பெயர். அந்த ஒரு உறவை வளர்த்து கொண்டால் போதும், எல்லா உறவுகளும் தானாக வந்துடும். என்ன கொஞ்சம் மாற்றிக்க சொல்றேன்னா, இப்போ வை என்பது எங்கள் அப்பா வைத்திலிங்கம்னு நினைக்கிறேன். வை கொஞ்சம் மாற்றி எனக்கு தந்தை அவனே, இவர் இமீடியட். இப்போ இவர் பேர்ல இருந்தவர் அவர் தான், புதுசு புதுசா அப்படி வந்து சேர்கிறார்கள் அப்படின்னு சொல்லணுங்கிற தவிர வேற ஒன்றும் அங்கே வேறுபாட்டை அவர்கள் சொல்லவே இல்லை. இது எப்படி மறவாதோ அதுபோல உங்கள் தலைப்பெயரை எழுதும் பொழுது இது இறைவன் வடிவாக எனக்கு அமைத்து கொடுத்த ஒரு எழுத்து என்பதாக எண்ணி நீங்கள் செல்வீர்களேயானால் அன்றைக்கே பெருமான் உங்களோடு தொடர்பு கொண்டு விடுவான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது அங்கே எங்கள் அப்பா பேர். அப்பா யார்? ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், கப்பல் வச்சிருந்தார். நாம் போடுற முதல் தலையெழுத்து இருக்கிறது, இந்த தலையெழுத்தின் வடிவாக இறைவன் இங்கே இருக்கிறான், அவனைத்தான் போடுறேன். அதன் பிறகு என் பேரை போடுறேன். இந்த நினைப்பு ஒன்று இருந்தாலே உங்கள் வாழ்நாள் முழுவதிலும் இறைவன் உங்களை பின்பற்றுவான். கூர்த்தமெஞ்ஞானம் முதல் எழுத்து போடும் பொழுது பெருமான் என்னோடு இருக்கிறான், நான் அவனோடு இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போ ரொம்ப பேர் தலைப்பேரெல்லாம் போடுறதை விட்டுட்டாங்க, எனக்கு தெரியுது. நான் அவங்க எழுதும்போது பார்த்தா இது அவங்க தலைப்பேர் இல்லையே அப்படின்னு நான் சந்தேகப்படுறது உண்டு. நான் ரொம்ப பெரியவங்களை போய் நாம் கேட்க முடியுமா? அது என்ன வம்பா போச்சு கேட்டால் நம்ம பொசிஷனே காலியாகிடும். அதனால் சரி, தலைப்பெயரை விட்டு விட்டார் போலும், தானே தலையாயினார் போலும் அப்படின்னு நினச்சிட்டு கும்பிடு போடுறத தவிர, நான் உதாரணம் சொல்லுவேன், இங்கே போய் அங்கே சொல்லுவீங்க, நாளைக்கு எம்பாடு அதோ கொதியா போடும். தலைப்பெயருக்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறேன். தலைப்பெயரை நீங்கள் போடும் பொழுது தந்தையை நினைப்பது பற்றி கவலை இல்லை, இவனே இறைவன் என்றும் ஒரு அடிஷனல். இந்த தலைப்பெயர் எழுதும் பொழுது இந்த அப்பா தான், ஆனால் அவர் தான் இறைவன், இறைவன் தான் எங்கள் அப்பா பேரில் இருக்கிறார், நான் கண்டு பழகுவதற்காக அப்படி வந்துவிட்டார். ஒரு அடிஷனலாக கொஞ்சம் சேர்த்து கொண்டால் அது இன்னும் மிகவும் சுவையாக இருக்கும், வாழ்வியலுக்கு வழியாக இருக்கு என்பதாக சொல்லி, கூர்த்த மெஞ்ஞானம் கொண்டு, கூர்த்த மெஞ்ஞானத்தை கொண்டு உள் நேர்வார். பக்கத்தில் இருக்கிறானே உள்ளே, நேர்தல் என்றால் உடன்படுதல், உள் நேர்தல். எனக்கு ரொம்ப நாள் இதுக்கு வந்து அர்த்தம் தெரியாமல் இருந்தது. எங்கள் நான் படித்த இந்த மயிலத்தில் பக்கத்தில் வந்து இந்த மாட்டு சந்தைன்னு ஒன்று நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் சந்தை. அதில் மாட்டு சந்தை ஒன்று. இந்த மாட்டு சந்தையில் என்ன பண்ணுவான்னு கேட்டால், கையில் ஏதோ ஒரு துண்டை போட்டுட்டு ரெண்டு பேர் கையையும் அப்படி பிடிச்சிக்குவான். என்ன பேசுகிறான் என்னன்னு எனக்கு தெரியல. நமக்கு வெளிப்படையாக சொன்னாலே தெரியாது, இது எங்கே தெரிய போகுது. அது கிட்ட வெளியில் வந்த பிறகு முடிஞ்சு போச்சு சார் எல்லாம் அப்படின்னு. என்ன ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு முடிஞ்சு போகிறதுன்னா என்ன தெரியாது.
அதுதான் உள்நேர்தல். இந்த உதாரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்நேர்தல். ஒரு நிமிஷம் இறைவனும் நீங்களும் பேசுகிறீர்கள், அவன் உங்களுக்கு ஒத்துக்கொள்றான். சரிடா, உன்னால் முடியலை, இந்த பேரை நீளமாக எழுத முடியலை, அவ்வளவுதானே, சுருக்கி தான் எழுதி கொள்ள, என்னை ஞாபகப்படுத்துகிறீல்ல, அது போதும் போ என்பதாக சொல்லி.
பாம்பசாமிகள் ஒரு பாடல, பாம்பசாமி ஒரு பாடல உள் நேர்தல் இல்லாத பாவி என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார்.
ஆ, உள்நேர்தல் என்றாலே
இல்லாத பாவி என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார். பாம்பசாமி ஒரு பாடல உள் நேர்தல் இல்லாத பாவி என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உள்நேர்தல்ல வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஒத்து போதல், அவ்வளவுதான். உள்நேர்தல் என்பதற்கு பொருள் ரெண்டு பேரும் ஒத்து போதல். அந்த உள் என்பது ஆன்மாவை குறிக்கும். இந்த ஆன்மாவும் அந்த உடலெல்லாம் இல்லை, இந்த ஆன்மாவும் அந்த ஆன்மாவும் நேர் நின்று ஒத்து போதல், உள்நேர்தல். அது உணர்தல். கூர்த்தமெஞ்ஞானத்தால் கூர்த்தமெஞ்ஞானத்தை கொண்டு, கூர்த்தமெஞ்ஞானத்தால் கொண்டு. சில பேர் அறிவால் ஆராய்வார்கள், சில பேர் அனுபவத்தால் இது வந்த பிறகு இவன் வந்துடுவான்னு தெரியும் அவங்களுக்கு அனுபவத்தினால. இந்த இரண்டு பேர் கருத்தையும் மாற்றி விடுவான் அவன். இந்த அனுபவம் வந்த பிறகு பெருமானுடைய அனுபவம் வரும் நினைப்பாங்க, கொடுக்க மாட்டான். என்ன காரணம்னு கேட்டா, இந்த அனுபவம் வந்து விட்டது என்னும் போது ஒரு ஆணவம் வரும், அது இருந்து அந்த ஆள் வரமாட்டான். அந்த அனுபவத்தை நீங்க விலகி இருந்தே அனுபவிக்கணும். இந்த அளவு வந்துவிட்டது, இந்த அளவு வந்துவிட்டது, இந்த அளவு பெருமான் வந்துவிட்டான், நீ வந்துவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணுமே ஒழிய, இந்த அளவு வந்து விட்டேன் இனி பெருமான் வந்து விடுவான் அப்படின்னு சொன்னா வரமாட்டான். கூர்த்த மெஞ்ஞானத்தை கொண்டு, கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டு, கூர்த்தல். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த எல்லா தூசிகளையும் எடுத்து விட்டு வாழைத்தண்டில் ஒவ்வொரு பட்டையாக நீக்கி நீக்கி நீக்கி, எதுவும் பட்டை எதுவும் பட்டை எதுவும் பட்டை எதுவும் பட்டை என்று நீக்கி, நீக்க முடியாத பட்டை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? இதுக்கு மேலே நீத்த நீக்க முடியாது, இல்லாமல் போய்விடும். இது வெங்காயத்துக்கும் உண்டு, வாழைத்தண்டுக்கும் உண்டு.
நீக்க முடியாது என்ற அளவுக்கு வருகின்ற ஒரு உறவுக்குத்தான் இறை உறவுக்கு நேரான எடுத்துக்காட்டு. இதெல்லாம் நான் நீக்கி விடுவேன், இதெல்லாம் நீக்கி விடுவேன். கடற்கரையிலே வாசம் செய்கிறவர்களுக்கு கடல் இந்த பகுதியை கொண்டு விடும் என்பதாக ஒரு அறிவிப்பு வருமேயானால் எல்லா பொருள்களையும் தூக்கி கொண்டு ஓட மாட்டார்கள். தலையாய பொருள் எது என்பதாக சொல்லி ஒன்றை மட்டும் அவர் தூக்கி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அவர்கள் பண்பட்டிருப்பார்கள். அது மாதிரி நீங்கள் வெளியே போக வேண்டிய அவசியம் வந்தால் என்னோடு ஒரு பொருள் வருவதற்கு இருக்கிறான் என்ற ஞானம் வருகிறது. அதுதான் கூர்த்த விஞ்ஞானம். நான் சொன்ன அப்பவும் கேட்கல, இந்த இரும்பு வாளியை தூக்கிட்டு இது வருது, உள்ள எண்ணாயிரம் ரூபா பணம் வச்சிருக்கிறேன் அதை எடுக்கலை, இரும்பு வாளியை தூக்கிட்டு வருது. கேட்டா இந்த மாதிரி இரும்பு அங்கே கிடைக்காது போற இடத்துல. அந்த ஞானம் கூர்த்த விஞ்ஞானம். இதுவும் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை. பெருமான் கேட்பான், சொர்க்கத்துக்கு போறியாப்பா? வேணாம்பா. அதுக்கு மேல என்னதான் வேணும்? நீ தான் வேணும். நீ கொடுக்கின்ற எதுவும் எனக்கு வேண்டாம், நீதான் எனக்கு வேண்டும் என்று நின்றால் அதற்கு உள் நேர்தல் என்று பெயர். கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டு உள் நேர்வார். நீதான் வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அவனும் உடனே ஒத்துக்கொள்ளுவான். நான் பார்வதிகிட்ட சொல்லிவிட்டு வரேன், லட்சுமிகிட்ட சொல்லிவிட்டு வரேன்னு சொல்ல மாட்டான். நீ தாண்டா எனக்கு முக்கியம். உள் நேர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே. அவர்களாலும் கூட, அந்த நிலை பெற்றவர்களாலும் கூட இறைவனை முழுமையாக நோக்க முடியாது. ஒரு அளவு நோக்கலாமே ஒழிய முழுமையாக நோக்க முடியாது என்பதைத்தான் நோக்கு அரிய நோக்கு என்பதாக சொல்லுகிறார் என்பது வரை நிறுத்தி சிறிது இடைவேளைக்கு பிறகு மீளவும் நாம் சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். அனைவர் திருவடிகளுக்கும் உடைய தாழ்ந்த வணக்கங்கள் உரியனாகும். என்ன கொடுக்குறீங்க?